திமுக ஆட்சிக்கு வருமோ அவர்களை எதிர்ப்பவர்களை எல்லாம் இப்படித்தான் நடத்துவாங்க.
ம்.
அதனால எனக்கு விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுவதில் பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது கோர்ட்ல இருக்கு. விஜயலட்சுமி மட்டும் பேசுனாங்கன்னா திமுகவுல இருக்கவங்க எல்லாம் யோக்கியமான்னு நான் கேட்க வேண்டியது இருக்கும்.
ம்.
எத்தனையோ பெண்களின் தொடர்புகளும் பெண்களை பற்றிய பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கு. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கொஞ்சம் கண்ணியமா நடந்திருக்கும். ஏன்னா அது அவர் ஒரு கட்சி தலைவர், அவருடைய வீடு.
ம். ம்.
ஞானசேகர் விஷயத்துல கூட பார்க்கலாம் நீங்க. அது மாதிரி நிறைய பேரோட இதுல அவங்களுக்கு வேண்டியவர்கள்னா ஒரு மாதிரியும் அவங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட ஒரு மாதிரியும் தான் நடந்துக்குது.
ம். ம்.
அவரோட வேலை அதுதானேங்க.
தடுக்க போறாரு.
ஒரு வீட்டுக்குள்ள வரவங்கள வந்து அவர் நிப்பாட்டுறது அவரோட வேலை.
ம்.
இவங்க அதையும் மீறி அவர் ஒன்றும் குற்றவாளி இல்லை.
ம்.
நீங்க சம்மன் தான் கொடுக்க போறீங்க. மக்களுக்கான ஆட்சியாக இருக்கணும்.
ம்.
ஆனா இது மக்களுக்கான ஆட்சியாக தெரியவில்லை. சாராய சாவுல எவ்வளவு பேர் செத்தாங்க, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு.
பிரச்சனை.
எப்படி நீங்க வந்து அவங்கள விடுறீங்க?
4 அமைச்சர்கள் கலந்துருக்காங்க பாடல அப்படின்னும் போது ஒரு பெரிய
முதல்ல அவங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து தெரியுமான்றது தெரியல. அன்றைக்கு அவர்களுக்கு கவர்னருக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அதனால பேசுறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது. இது வந்து விடியல் அரசுன்னு சொல்றதை கேட்கும் போது நமக்கு சிரிக்கிறதா இல்ல அழறதான்னே தெரியல.
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் RADHA THEVAR அவர்கள், சமூக ஆர்வலர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
வந்து சீமான் விவகாரம் எப்படி மேடம் பாக்குறீங்க? தொடர்ந்து அவர் வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு, அந்த இது வந்து வன்கொடுமையில தான் அவர் இது பண்ணியிருக்காங்க இந்த விஜயலட்சுமி இஷ்யூல. இது ஒரு சமூக ஆர்வலரை எப்படி பாக்குறீங்க? நேத்தி வந்து பரபரப்பான பல சம்பவங்கள் அவர் வீட்டுல நடந்திருக்கு. சம்மன் ஓட்ட போய் ராணுவ வீரர் தாக்கப்பட்டார்னு அந்த தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க, போலீசால் தாக்கப்பட்டார். மத்தவங்க பாலியல் வன்புணர்லாம் உடனே கேஸ் எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஆக்ரோஷமா கொடுத்த பேட்டி எல்லாம் வந்திருக்கு.
இது எப்படின்னா, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருமோ அவர்களை எதிர்ப்பவர்களை எல்லாம் இப்படித்தான் நடத்துவாங்க.
ம். ம்.
ஏன் அம்மையார் ஜெயலலிதாவை இவர்கள் செய்யாததா?
ம்.
என்னெல்லாம் வந்து இவங்க பிரச்சனை பண்ணாங்க, எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள். ஏன் அதுக்கு பின்னாடி போனா எம்ஜிஆர் அவர்களுக்கு நேராததா? என்ன எந்த அளவுக்கெல்லாம் போச்சு?
ஆனா அவங்க விஜயலட்சுமி வீடியோ மேல வீடியோ போடுறாங்களே மேடம், என்னை ஏமாத்திட்டாரு, 7 முறை என்னை வந்து கருங்கலைப்பு செய்ய வச்சாரு, இதெல்லாம் இருக்கு. ஹைகோர்ட் இன்னைக்கு வந்து விஜயலட்சுமியே கைவிட்டாலும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சுல்ல. இதுல இஷ்யூ அதனாலதான் இப்போ வந்து தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சிச்சு போலீஸ்.
இதுல என்ன, விஜயலட்சுமிக்கும் இவருக்கும் இருந்த தனிப்பட்ட உறவை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அதை கமெண்ட் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் ஒரு பெண்ணாக அவர் ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார். அந்த புகார் கொடுத்தால் அந்த பெண் வந்து அந்த புகாரை நான் திருப்பி எடுத்துக்கிறேன்னா கோர்ட் எல்லாம் அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா விஜயலட்சுமி மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனா அவர் செய்திருக்கிற ஒவ்வொரு தடவையும் அவங்க இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க. அப்புறம் இவர் ஒரு அமௌண்ட் செட்டில் பண்றாங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிறாங்க.
வாபஸ் வாங்கிடுறாங்க. ஆமா.
இதே விஜயலட்சுமி சீமானை விட்டால் இங்க அரசியல்வாதியே இல்லையே என்று சொன்ன பேச்செல்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
ம்.
அதனால அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். ஒரு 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 சமயம் போல பேசுறது இல்ல. அதனால எனக்கு விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுவதில் பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது கோர்ட்ல இருக்கு. ஆனா ஒரு தனிப்பட்ட பெண் கொடுத்த வழக்கை வைத்து திமுகவினர் ஒரு பெரிய நாடகம் ஆடுகிறார்கள். என்னால இதை உறுதியாக சொல்ல முடியும். ஏனால் இதுதான் நித்யானந்தாவுக்கு எதிராகவும் நடந்துச்சு. அங்கேயும் இப்படிதான் ஒரு நடிகையை கொண்டு போய் வச்சு அவர் மேல வந்து சன் டிவிக்காரவங்க பண்ண கூத்துதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ரஞ்சிதா.
நம்ம இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க திமுக காரர்கள். அவர்களுக்கு பிடிக்காவிட்டால் அவர்களை அழிப்பதற்கு எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போறாங்க. அது வந்து நம்ம கண்கூடாக பார்த்த நிறைய விஷயங்கள், உதாரணங்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் அதுல. அது மாதிரிதான் சீமான் மேலையும் சமீபத்தில் சீமானுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு சரியாக இல்லை என்று நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் தொடர்ந்து அசிங்கமான அதுதான் சொல்றேன், நான் தொடர்ந்து வந்து இவங்களை வந்து இவங்க செய்யற எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணி நான் பேசுறேன், அதனால தான் இந்த விஜயலட்சுமின்ற ஒருத்த விவகாரத்தை வச்சு நான் வந்து எப்படியா முடிச்சு விட பாக்குறாங்க அப்படின்றதுதான்.
விஜயலட்சுமி மட்டும் பேசுனாங்கன்னா திமுகவில் இருக்கவங்க எல்லாம் யோக்கியமான்னு நான் கேட்க வேண்டியது இருக்கும். எத்தனையோ பெண்களின் தொடர்புகளும் பெண்களை பற்றிய பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கு. ஆனா இதெல்லாமே வந்து நான் தனிப்பட்ட பிரச்சனையாகத்தான் பார்க்கிறேன். அதனால அதற்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் சார்ந்த சில விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்கள் தனிப்பட்ட விஷயங்களுக்கு கோர்ட்டு பார்த்துக்கும் போலீஸ் பார்த்துக்குன்றதை விட்டுட்டு காவல்துறையினரை வந்து தங்களோட கையால் மாதிரி வச்சு இவங்க செயல்படுறதுதான் நம்மளால ஏத்துக்க முடியல. இது சவுக்கு சங்கர் விஷயமா இருக்கட்டும், பல பேர் பாஜகவினரை சேர்ந்தவர்களுக்கு மேல வழக்கு கொடுத்ததா இருக்கட்டும், இன்னும் நிறைய நான் சொல்லிட்டே போக முடியும். இப்படி ஏகப்பட்ட பேரை வந்து ஒன்று பெண்களை சம்பந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க மேல ஏதாவது ஒரு வழக்கை தொடுத்து அவங்கள உள்ள வைக்கிறாங்க, குண்டாஸ் போடுறாங்க. இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னா, இதில் காவல்துறை கூட விதிவிலக்கல்ல. காவல்துறையிலே வந்து இவங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண பெண் அதிகாரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, காவல்துறையில பெண் IPS அதிகாரி ஒருத்தவங்க, அவங்கள பற்றி ஒரு பிரச்சனை வந்தது.
பிரச்சனை இது சமீபத்துல ஒரு சப் இன்ஸ்பெக்டர்.
சப் இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்க மேல என்ன தாக்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கு இப்ப அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. சோ காவல்துறையினரும் பெரிய அதிருப்தியில இருக்கிற மாதிரிதான் தெரியுது. ஏன்னா அவங்கள ஒரு கையால் மாதிரி இவங்க யூஸ் பண்றாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கொஞ்சம் கண்ணியமா நடந்திருக்கும். ஏன்னா அது அவர் ஒரு கட்சி தலைவர், அவருடைய வீடு, நீங்க அங்க போயிட்டு ஒட்டுறீங்க, கிழிச்சு போட்டா நீங்க அதுக்காக போய் சண்டை போடுவீங்களா?
இப்ப நீங்க சொல்றீங்க இந்த காவல்துறை உள்ள புகுந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப ஏற்கனவே இந்த ஜாஃபர் சாதிக் வீட்லயும் ஒட்டும் போது அவங்க அம்மா வந்து இதே சம்மனை தான் கிழிச்சாங்க, அப்போ எந்த நடவடிக்கைகள்லாம் எங்க எடுத்தாங்க அப்படின்ற அந்த கேள்வி சீமான் வீட்டுல வைக்கிறாங்களே.
உண்மைதான். இவங்க ஞானசேகர் விஷயத்துல கூட பாக்கலாம் நீங்க. அது மாதிரி நிறைய பேரோட இதுல அவங்களுக்கு வேண்டியவர்கள்னா ஒரு மாதிரியும் அவங்களுக்கு பிடிக்காதவங்ககிட்ட ஒரு மாதிரியும் தான் நடந்துக்குது. இந்த அரசை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நாம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர்கள் அது எதிர்கட்சிகளை மட்டும் இல்ல, மக்களை கூட வந்து சரியாக நடத்தாத மாதிரிதான் தெரியுது. ஏன்னா சமீபத்தில் போதைப் பொருளை பற்றி ஒருத்தருக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா அவரை கொன்னாங்க, மணல் கொள்ளையை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா அவரை கொன்னாங்க. அந்த மாதிரி மக்களிடையுமே வந்து இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கு. அதனால காவல்துறை வந்து இன்னும் சரியாக நடக்கவில்லை. இல்ல அவர்கள் ஆளும் கட்சியினரின் அந்த
இல்ல, ஆனா இவர் தாக்கிறதுனாலதான் ஒரு தடுக்க போறாங்க, போய் கேட்க போறாரு, உள்ளதான் கேட்க போறாரு. அவர் வந்து தடுக்கிறாரு. அந்த ராணுவ வீரர் வந்து காவலாளியா இருக்கிறவர் வந்து தடுக்க போறாரு.
அவரோட வேலை அதுதானேங்க. ஒரு வீட்டுக்குள்ள வரவங்கள வந்து அவர் நிப்பாட்டுறது அவரோட வேலை.
ம்.
இவங்க அதையும் மீறி அவர் ஒன்றும் குற்றவாளி இல்லை, நீங்க சம்மன் தான் கொடுக்க போறீங்க.
ம்.
அவர் என்ன
சம்மன் ஒட்டிட்டு போறாங்க, இவர் கிழிக்கிறாரு மேடம்.
முடிச்சிட்டு போறாங்களே, அவரு எப்படித்தாலும் அந்த சம்மனுக்கு வந்து அவர் பதில் சொல்லியே ஆகணும். அவர் பதில் சொல்லாட்டியோ இல்ல இதுல கோர்ட்ல ஆஜராகட்டியோ தான் இவங்க அடுத்த பிரச்சனை.
ம்.
அதுவும் வந்து சட்டப்பூர்வமா தான் செய்ய வேண்டுமே தவிர ஒரு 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 மாதிரி முரட்டுத்தனமாவோ காவல்துறைக்கு அது எந்த உரிமையும் கிடையாது.
ம். ம்.
அங்க போய் நீங்க அவங்களை மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. இது நீங்க சம்மன் இது மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்க கோர்ட்ல சொல்லுங்க. அதுக்கு அவரு ஏற்கனவே சீமான் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஆஜராகிறேன்னு சொல்லிட்டேன்றாரு.
ம்.
அப்புறம் திருப்பி திருப்பி போய் அவரையே பிரச்சனை.
நான் ஆஜர் ஆகலையான்ற கேள்வி வேற கேட்கிறாரு.
இன்னொன்னு வந்து இது இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து இவரு என்னது கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ல அத்தனை பேர் செத்தாங்க.
ம்.
அந்த குற்றவாளியின் இறப்புக்கு நீங்க போறீங்க, பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
ம்.
ஆனா இங்க வந்து ஒரு ஒரு பெண் கொடுத்த அந்த பாலியல் அந்த இதுக்காக போய் நீங்க ஓட்டிட்டு இவரை வந்து ஏதோ இப்ப குற்றம் ஏற்கனவே ப்ரூவ் ஆன மாதிரி குற்றம் வந்து உறுதியாகும் வரை அவர் குற்றவாளி இல்லை.
ம்.
நீங்க எப்படி நீங்க அவர் அப்படி நடத்த முடியும்? அது தவறு. அந்த நடவடிக்கையே தவறுதுன்றதான் தோணுது.
Yes madam. கடைசியா அந்த annamalai அவர்கள் நேத்தி வந்து அமைச்சர்கள்லாம் கலந்துக்கிட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடலை அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து போட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேர
நெக்ஸ்ட் வந்து கள்ளச்சாராய விவகாரம், இதுலயும் வந்து வெளியே விட்டுட்டீங்க எல்லாரையும் சரியா கேஸ் நடத்தாம, அதுல ஒருத்தர் வேற இறந்து போயிருக்காரு. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? துருப்பிடிச்சு இரும்பு கரத்தை வச்சு நடவடிக்கை எடுப்பீங்களான்னு கேக்குறாரு.
உண்மைதான். அதாவது நடக்கும் விஷயங்களை நாம் சுத்தி பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. அதுல எந்த பிரச்சனைக்கும் தீர்வு ஏற்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இவர் முதல்வர் என்ன பண்றாரு, அறிக்கைக்கு மேல அறிக்கை. இன்னும் சொல்ல போனா அவரு தன்னை அப்பான்னு கூப்பிட சொல்லி கூட வந்து டிவில பேசிட்டு இருக்கிறாரு. என்ன அதாவது ஒரு ஒரு சினிமாத்தனமான அரசியல் தான் நீங்க நடந்து கொண்டு இருக்கிறதா, ஒரு ஆட்சி சிறப்பான ஆட்சி நடக்குதானா இல்ல, ஒரு சினிமாத்தனமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ம்.
இங்க போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, அப்பான்னு கூப்பிடுன்றாங்க, இவங்க வீட்டுல சாப்பிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா இதுல ஏதோ விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டாத ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நீங்க ஏதோ போட்டோ போடுறீங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் நம்ம. நீங்க எதை ஒரு அரசியல் ஒரு ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சியாக இருக்கணும்.
ம்.
ஆனா இது மக்களுக்கான ஆட்சியாக தெரியவில்லை. சாராய சாவுல எவ்வளவு பேர் செத்தாங்க, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு.
பிரச்சனை.
எப்படி நீங்க வந்து அவங்கள விடுறீங்க? ஆனா
கோர்ட்டு ஜாமீன் விடுது, பட் அது சரியான ஒரு குற்றப்பத்திரிகை எல்லாம் சரியா கொடுக்கலன்றதுதான் குற்றச்சாட்டு.
இவங்க ஆமா கண்டிப்பா கோர்ட் வந்து, ஆனா இதே நம்ம இவர் சவுக்கு சங்கரோட வழக்குல பாத்தீங்கன்னா குண்டாஸ் போட்டு ஒரு வருஷம் வரைக்கும் இழுத்தாங்க.
ம்.
அதுக்கு இந்த அரசு வந்து அவ்வளவு போராடி அவங்கள வந்து நிப்பாட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு வழக்குல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நிப்பாட்டினாங்க.
ம்.
இந்த குற்றவாளியை வெளியே வர விடாம.
ஆனா அதுல ஒரு வழக்குல மாத்திரம் உச்சநீதிமன்றம் இல்ல வந்து விட முடியாது அப்படின்னு, அந்த பெண் போலீஸ் அதிகாரி பத்தி பேசுனதுக்கு தவறு அப்படின்னு சொல்லி அவங்க விட முடியாது அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் மேல சொல்லியிருக்கு.
ஆமா
மத்தது எல்லாத்துக்கும் கூட்டு வச்சிருக்கு தமிழக அரசு.
ஆமா, இப்ப தமிழக அரசு வந்து ஆனா இப்போ இந்த சாராய சாவுல மாட்டினவங்களுக்கு எப்படி நீங்க வந்து அனுமதி வந்துச்சு கோர்ட்ல இருந்து?
ம்.
அப்ப நீங்க சரியா வந்து அதை கையாளவில்லை என்பது நல்லா தெரியுது. இப்ப இன்னொருத்தர் இறந்து போயிட்டார். இந்த சாராய சாவுகள் தொடரும், இதுல வந்து எந்த வித மாற்றமும் இல்லை. இவங்க எந்த எறும்பு கரத்தையும் வச்சு அடக்கெல்லாம் போறது கிடையாது.
ம்.
அதே மாதிரிதான் இந்த தமிழ் தாயா வாழ்த்து, தமிழை வைத்து ஒரு அரசியல் பிழைப்பு செய்து ஆட்சியை பிடித்தவர்கள் இந்த திமுக.
ம்.
அதுல இந்த இதுவும் ஒண்ணு.
அதுவும் 4 அமைச்சர்கள் கலந்துருக்காங்க பாடலை அப்படின்னும் போது ஒரு பெரிய
முதல்ல அவங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்து தெரியுமான்றது தெரியல. ஆனா இவங்க அந்த ஏற்கனவே கவர்னர் விஷயத்துல நடந்தப்ப இவங்க சொன்னது என்னன்னா, ஒவ்வொரு அரசு விழாவிலும் அரசு நிகழ்ச்சிகளும் நாங்க தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடுவோம், இது தேசிய கீதை கூட பாட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். பாட மாட்டோம். ஆமா,
ஆனா இவர்கள் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தெல்லாம் பாடுறது இல்ல. அன்றைக்கு அவர்களுக்கு கவர்னருக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது, அதனால பேசுறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது. இவங்க அந்த அளவுக்கு தான் இவங்க
சீரியஸாவே எடுத்துக்க முடியாது. திமுக ஆட்சியும் சேர்த்து சொல்றீங்களா எப்படி மேடம் இது?
ஆட்சியும் சேர்த்துதான் நான் சொல்றேன். இன்றைக்கு 9 லட்சம் அதாவது 9 லட்சம் கோடி கடன்ல இருக்கு தமிழகம்.
இதுவே நம்ம கார்பரேஷனே கடன்ல இருக்குன்னு.
அது 8 கோடி ரூபாய் மாசம் மாசம் நாங்க வட்டி கட்டிட்டு இருக்கோம்ன்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க?
ம். ம்.
நீங்க ரோடுகள் சரியில்லை, நீங்க குடிநீர் இணைப்புகள் இல்லை நிறைய இடங்கள்ல. நான் சொல்றது
டாஸ்மாக தவிர மிச்சம் முக்காசி எல்லா துறையிலுமே வந்து கடன்ல தான் இருக்கு அப்படின்றத அறிக்கை.
ஆமா, மின்சாரத்துறை இப்ப கொடுத்துருக்காங்களே, எங்களுக்கு இவ்வளவு மின்சாரம் தேவைப்படுது, அதுக்கு இவ்வளவு ஃபண்ட் வேணும்ன்றாங்க, எங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப போய் மத்திய அரசு கிட்ட கை கட்டி நிக்கிறாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு மின்சார தேவைக்காக இவ்வளவு நிதி தேவைப்படுகிறது, அதை மத்திய அரசு எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று இப்ப போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நீங்க எந்த துறையை எடுத்தாலும் இங்க வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை, செலவு செய்யவும் இல்லை. இவங்க கார்பரேஷன்லாம் வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது, ஊத்தி மூடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
பஞ்சாயத்துகள்ல போய் பாத்தீங்கன்னாலும் அந்த உள்ள அங்க இருக்கிற அந்த சின்ன ஒரு ஆரம்ப பள்ளியை கூட சரி செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறாங்க பல ஆசிரியர்கள்.
ம். 2-3 குழந்தைங்க வேற அரசு பள்ளியில இறந்து போயிருக்கு.
ஆமா,
அதுக்கான ஒரு இது கிடையாது. நடுவுல ஒரு மாணவனு எறும்பு கடிச்சு செத்துருச்சுன்னு சொல்லி போலீஸே சொல்லி அந்த இதெல்லாம் வந்து வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
கட்டடம் இடிஞ்சு விழுதுன்றாங்க.
2 நாள் முன்னாடி ஒரு பள்ளி மாணவர்.
ஆமா, கட்டடம் இடிஞ்சு. அப்புறம் ஜாதி சண்டை, ஜாதி பூசல் எல்லா இடத்துலயும் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
மாணவர்களிடையே நடக்கும் ஜாதி பூசலே பெருசா போயிட்டு இருக்குது இங்க. சோ இது கோர்ட்டை கண்டிக்கும் அளவுக்கு தான் சென்று கொண்டு இருக்கிறது. இதுல நாம பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ம்.
இவ்வளவையும் வச்சுக்கிட்டு அவரை தன்னை அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து விடியல் அரசுன்னு சொல்றதை கேட்கும் போது நமக்கு சிரிக்கிறதா இல்ல அழறதான்னே தெரியல.
ம். சிரிக்கிறதா அழகா தெரியலன்னு சொல்லிட்டீங்க. 2026ல மக்கள் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம பார்ப்போம் மேடம். இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம். வணக்கம்.
நன்றி.